Hi friends, welcome to Nainika Boutique. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா இந்த ஷிஃபான் saree தாங்க பார்க்க போகிறோம். ஷிஃபான்லேயே வந்து சாட்டின் பார்டரோட வந்திருக்கு. இதுலையுமே வந்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி செக்குடு மாடல் இருக்குது, ஸ்டோன் ஒர்க்கோட வந்திருக்கு. ஸோ இது வந்து டிரான்ஸ்பரண்ட்டெல்லாம் கிடையாது பாருங்கள், இவ்வளோதான் இருக்கும். இதில் வந்து ப்ளவுஸ் பாருங்கள், ஒர்க் ப்ளவுஸு. இதுவுமே வந்துட்டு ஒரு எம்ப்ராய்டரி பிரிண்டரில் வந்து சீக்வன்ஸ் ஒர்க் வந்திருக்கு. ப்ளவுஸ் பாருங்கள், கட் ஒர்க்குமே வந்திருக்கு கீழே. ஸோ இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கம் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு டெய்லி வரும். Saree வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்னென்ன கலர் வரும்னு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அதுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து டீட்டெயில்ஸ் சொல்லுவோம், இல்லை ஃபோட்டோஸ் கூட ச சென்ட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஃபுல்லாகவே பார்த்துக்கோங்க. இதுதான் saree, சாரியோட ப்ளவுஸு. சாரியுமே வந்து இந்த பாருங்க, நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ, ஸ்கை ப்ளூவில் வந்துட்டு இந்த மாதிரி வந்து குட்டி குட்டியாக வந்து பீடு, பால் பீடு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் saree. Saree ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி செக்குடு பேட்டர்னில் சாட்டின் வந்திருக்கும். இது வந்து பார்டரு, டபுள் சைட் பார்டருமே சாட்டினில் தான் வந்திருக்கு. இது இது வந்து ப்ளவுஸு, சாரியோட ப்ளவுஸ். இது ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சாரியுமே வந்து ஃபுல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். இதுலேயும் பாருங்கள், சாரியோட முந்தானையில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வச்சுருப்பாங்க எல்லாத்துலேயுமே. இப்போ பாருங்கள், இது சூப்பராக இருக்குது. Saree ரொம்பவே லுக்காக இருக்குது இந்த கலருமே. ஸோ இதோட ப்ளவுஸ் இதுதான். ஃபுல்லாக வந்து ஒயிட் பிரிண்டட் ஒயிட் ப்ளவுஸு, அதில் வந்து கலர் கலராக பிரிண்டட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுலேயுமே சீக்வன்ஸ் ஒர்க் இருக்குது, ரொம்பவே அழகாக இருக்குது. கொஞ்சம் ஜிகு ஜிகுன்ட்டு அழகாக தெரியுது. இது வந்து ஹேண்டு, ஹேண்ட் போர்ஷனில் பாருங்கள், Saree என்ன கலரோ அதே கலரில் வந்து ஹேண்ட் போர்ஷன் இருக்குது. அதில் வந்து கட் ஒர்க் இருக்குது ப்ளவுஸில். பார்த்தீங்களா? இது போடும் போதே எவ்வளோ அழகாக இருக்கும். ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ப்ளவுஸுமே இருக்குது. ப்ளவுஸுமே வந்து த்ரீ பை ஃபோர்த்து வச்சுக்கலாம், நம்ம நார்மல் ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ இது நார்மல் பண்ணாலுமே ரொம்ப அழகாக தான் இருக்கும். ஆனால் ப்ளவுஸ் வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. ஃபுல்லாக வந்து ஒர்க்கு. ஸோ இதெல்லாமே வெளியில் நீங்கள் வாங்கும் போது six hundred, six seven hundred அந்த ரேஞ்ச் தான் போயிட்டுருக்கும். நம்ம நைனிகா பொட்டிக்கில் இந்த saree வந்து ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். நீங்கள் எங்கேயுமே இந்த ரேஞ்சுக்கு வந்து வாங்க முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இதுலேயுமே கலர்ஸ் பார்க்கலாம் வாங்க.
இது வந்து ஸ்கை ப்ளூ தெரியுதுங்களா? சேம் வீடியோவில் என்ன கலர் இருக்கோ அதுதான் நேர்லேயுமே இருக்குது. உங்களுக்கு வந்து இதில் எதுவுமே வந்து கலர் சேஞ்சஸ் இல்லை. கலர் சேஞ்சஸ் இருக்கிற மாதிரி தான் நாங்கள் ஃபஸ்ட்டே சொல்லிடுவோம் வீடியோஸில். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் என்னென்ன கலர் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு கலர் பாருங்கள், ஒரு கிரே கலர். எல்லா ப்ளவுஸுக்குமே இதில் வந்து ஒயிட் கலரில் தான் வரும். அதில் வந்து இந்த கிரே கலரில் கொஞ்சம் கொஞ்சமாக மிங்கிளாக இருக்கும். நான் பிரிண்டட் தான், embroidery printed with sequence work. Saree வந்து ஒர்க்குக்கே அந்த ரேஞ்சு. இங்கே பாருங்கள், கட் ஒர்க் இருக்கா? ஸோ இந்த மாதிரி கட் ஒர்க் வந்துடும். ஸோ இந்த செகண்ட் சாரீ வந்து கிரே கலர். நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப அழகான ஒரு எல்லோ. எல்லோனா யாருக்கு தாங்க பிடிக்காது? எல்லோ வித் சாண்டில் மாதிரி இருக்குது. டார்க் சாண்டில் கலர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. இது எல்லோன்னு சொல்ல முடியாது, சாண்டில்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. இதுலேயுமே பாருங்கள், இதுதான் ப்ளவுஸு தெரியுதுங்களா? ப்ளவுஸோட ஹேண்ட் போர்ஷன் வந்து இந்த கலரில் இருக்கும். ஸோ பாடி ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட்டில் வரும். ஹேண்ட் மட்டும் சாரீ என்ன கலரோ அதுக்கு ரிலேட்டடாக வரும். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற கலர் வந்து பிங்க்கு தெரியுதுங்களா? ஒரு லைட் பிங்க்கில் வந்துட்டு ரொம்பவே நல்லா இருக்குது. லைட் இந்த பிங்க் வந்து ரொம்ப பார்க்கும் போது அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஒரு பிங்காக இருக்குது. ஸோ இந்த கலர் வேணும்னா டக்குன்னு இதுக்கோங்க. இது எல்லாமே சிங்கிள் சாரீ கலெக்ஷன் மட்டும்தான். ஸோ நம்மக்கிட்ட கொரியர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லாமே சிங்கிள் சாரீ தான். வேணுன்றதை டக்கு டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன், லைட் க்ரீன் இல்லாமல் ஸோ கொஞ்சம் மைல்டாக ஒரு ஐஸ் க்ரீன் சொல்வோம். அப்படி இல்லைன்னா வந்து இந்த பிஸ்தா கலர் சொல்லுவோம் பார்த்தியா, பிஸ்தா கலர்லையுமே வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் இது. ஸோ வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஆரஞ்சு, ஒரு லைட் ஆரஞ்சில் வந்து இருக்குது. ஸோ இதுவுமே சூப்பராக இருக்குது கலர். ப்ளவுஸ் பாருங்கள், ப்ளவுஸ் கலருமே ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. உங்களுக்கு எந்த சாரீ பிடிக்குதோ அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்புக்கு வந்துடுங்க. சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். நம்ம Nainika Boutique மட்டும்தான் இந்த ரேஞ்சுக்கு கிடைக்கும். வேறு எங்கேயுமே நீங்கள் இந்த ரேஞ்சுக்கு வந்து பார்க்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பர் சூப்பராக இருக்கும். இது மட்டும் இல்லை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி டெய்லி நியூ அரைவலாக நமக்கு கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கும். வர வர உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து நாங்கள் போட்டுகிட்டே தான் இருப்போம். ஓகேங்களா? Thank you so much.